அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் டாக்டர் சாந்தி தேவி ராஜேஷ்குமார். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த திருமணம் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு ரொம்ப எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வு. அந்த திருமணத்தை தான் 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம், நம்ம வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதுறாங்க அப்படின்னா அது திருமண பந்தம் மட்டும்தான் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த திருமணம் நிறைய பேருடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாகவே மாறிவிடுகிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் ஆகிறதுலையும் பிரச்சனை இருக்குது, திருமணம் ஆனாலும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் தந்துட்டுருக்கு. அப்போ இந்த திருமணம் ஆகிறதுல உள்ள பிரச்சனைகள் என்னென்னு நம்ம பார்க்குறோன்னா, இந்த தோஷம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அப்படின்னு சொல்லலாம். இந்த தோஷங்கிற வார்த்தை எந்த ஜாதகத்திலெல்லாம் சொல்லப்படுகிறதோ அந்த ஜாதகமெல்லாம் திருமண பந்தத்திற்கு ஒரு தடைப்பட்ட ஒரு ஜாதகமாக நம்ம எடுத்துக்கிறது உண்டு. பொதுவாக செவ்வாய் தோஷம், நாகதோஷம், களத்திர தோஷம், காலசர்ப்ப தோஷம், நட்சத்திர தோஷம், தார தோஷம், தேர தோஷம், மாங்கல்ய தோஷம்னு இப்படி தோஷங்கள் பல வகை உண்டு. ஆனால் நம்ம ALPயை பொறுத்தளவில் இந்த தோஷங்கிற வார்த்தையை நம்ம பயன்படுத்துறதில்ல. ஆனால் சில நிகழ்வுகள் நம்ம திருமண வாழ்க்கையை பாதிக்குமா அப்படின்னா அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு லக்னத்திற்கும் நம்மளுடைய ஏழாம் பாவம் தான் ஒரு கல்யாண பிணைப்பை ஏற்படுத்தக்கூடிய பாவகம் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஏழாம் பாவகத்தினுடைய அமைப்பு நல்லா இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல இனிமையான வாழ்க்கை துணை கிடைச்சி அவங்க வாழ்க்கையில் மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வாழ்வாங்க. அந்த ஏழாம் பாவகம் பாதிக்கப்படுதுன்னா அவங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள், துயரங்களை சந்திப்பாங்க. இதில் இந்த செவ்வாய் தோஷம்னு ஒன்று இருக்குது. பொதுவாக நம்ம செவ்வாய் தோஷத்தை ஒரு ஜென்ம லக்னத்திற்கு 2லேயோ 4லேயோ 7லேயோ 8லேயோ 12லேயோ இருந்தால் அது செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம ALP லக்னத்தில் என்ன சொல்கிறோன்னா, இன்னைக்கு உங்களுடைய ALP லக்னத்திற்கு 2லேயோ 4லேயோ 7லேயோ 8லேயோ 12லேயோ செவ்வாய் இருந்தால் மட்டும் பார்த்துக்கோங்க. அதுவும் அந்த ALP லக்னம் செவ்வாயின் நட்சத்திரமாக போய் அந்த செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்தாலோ 2ஆம் இடத்துல இருந்தாலோ 12ஆம் இடத்துல இருந்தாலோ அங்கே பிரச்சனைக்குரிய நிகழ்வாக அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம சொல்றது உண்டுங்க. சரி, இந்த செவ்வாய் தடைபடுது, அதுக்கு என்ன தீர்வு? இந்த செவ்வாய் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இல்லை அப்படிங்கிறதுனா, அந்த செவ்வாய்ங்கிறது ஒரு கோபத்தை, ஒரு ஆக்ரோஷத்தை, ஒரு மனிதனுடைய வீரியத்தை ஒரு காமிக்கக்கூடிய, ஒரு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு கிரகம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த ஜாதகத்தில் அந்த உயிர்த்தன்மை, அந்த வீரியம் அப்படிங்கிறது குறைஞ்சிடும். ரத்தத்தில் அணுக்கள் சக்தி குறைஞ்சிடும். அதனால தான் இரத்த காரகன் அப்படிங்கிறத செவ்வாயை சொல்லியிருக்காங்க. சரி, திருமண கதைக்கு வந்துடுவோம்.
திருமணத்தில் செவ்வாயினுடைய வேலை என்னன்னா, ஒருத்தருடைய உணர்வுபூர்வமான நிகழ்வுகளுக்கு அந்த செவ்வாய் தான் காரணமாக அமைகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் ஒரு ஜாதகத்தில், அதுவும் பெண் ஜாதகத்தில் அந்த செவ்வாய் நல்ல நிலையில் இல்லை என்றால் அவங்க வாழ்க்கையில ஒரு கேள்விக்குறி அப்படிங்கிறது அங்கே வந்துடும். சரி, இதையே களத்திர தோஷம்னு ஒன்று உண்டு. இது ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை வச்சு பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. எப்படி பெண் ஜாதகத்தில் செவ்வாயை வச்சு ஒரு பார்க்குறாங்களோ அதே மாதிரி ஆண் ஜாதகத்தில் சுக்கிரனை வைத்து பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு. அவங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அவங்க ஜாதகத்தில் 2ல் இருந்தாலோ 8ல் இருந்தாலோ 6ல் இருந்தாலோ 12ல் இருந்தாலோ அவங்களோட அயன சயன போகம் குறையும் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். அப்போ அந்த சுக்கிரனுடைய நிலையை வச்சு தான் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் மனைவி நல்ல பெண்ணாக அமையுமா, மனைவியினுடைய நிலை எப்படி இருக்கும், மனைவியினுடைய தன்மைகள் எப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ALPல என்ன சொல்கிறோம், இந்த தனிப்பட்ட கிரகம் மட்டும் உங்களுடைய மனைவியின் குணத்தை சொல்லாது, உங்களுடைய ஏழாம் பாவக அதிபதி யாரோ அவங்க தான் அந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலை. பொதுவாக உங்கள் ஏழாம் பாவகத்தின் அதிபதி சூரியனாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நல்ல வீரதீரமான ஒரு ஆளுமை நிறைந்த பெண் உங்களுக்கு மனைவியாக அமைவாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இல்லை, அதுவே சந்திர பகவான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ மனம் சஞ்சலப்படக்கூடிய ஒரு ஆசுலேஷன் நிறைந்த முடிவெடுக்கும் திறன் குறைவான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். இது ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம்னு பிரிக்க வேண்டாங்க. இது ஜென்ரலாக ஏழாம் பாவகம் ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் அந்த சந்திரன் ஏழாம் பாவகத்தின் அதிபதியாக இருந்ததுன்னா அவங்க ஒரு நிலையற்ற தன்மையுடனே இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு கொஸ்டின் மார்க் இருந்துக்கிட்டே இருக்கும், மனசு சட்டு சட்டுன்னு மாறிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். சரி, அதுவே அந்த ஏழாம் பாவகத்தின் அதிபதி செவ்வாய் பகவானாக இருந்தா ஒரு கோபம் உடைய பெண், அடக்கியாளும் அதிகாரம் உடைய பெண், இன்னும் சொல்லப்போனா ஒரு கர்வம் உள்ள பெண் மனைவியாக அமைவாள். சரி, இதுவே ஏழாம் பாவகத்தை புதன் இயக்குதுன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப புத்திசாலியான அறிவான வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். சரி, அதுவே ஏழாம் பாவகத்தின் அதிபதி சுக்கிரனாக இருக்குன்னா ரொம்ப அழகான வாழ்க்கை துணை, கலகலப்பான வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னு சொல்லலாம். இதுவே ஏழாம் பாவக அதிபதி குருவாக இருந்தா பொறுமையான அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். ஏழாம் பாவக அதிபதி சனி பகவானாக இருந்தால் உங்களுக்கு சதா ஏதாவது நெய்யி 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 நெய்யின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறைய நொந்துக்கிறத பார்த்துக்கலாம். அந்த ஒரு வேகம் அப்படிங்கிறது இருக்காது. ஆனால் அவங்க எடுக்கக்கூடிய செயல்களும் முடிவுகளும் நிதானமாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இதுவே ராகுவாக ஏழாம் பாவகத்தில் ராகு இயக்குறாரு, இல்லை ராகு போய் ஏழில் உட்கார்ந்துருக்காரு அப்படின்னா அங்கே ராகு என்ன பண்ணுவார், ஒரு பிரம்மாண்டமான ஒரு தோற்றத்தை, அந்த எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை அந்த ஜாதகருக்கு உண்டாக்கும். அப்போ வரக்கூடிய வாழ்க்கை துணை அதீத எதிர்பார்ப்பு உரையாக, அதை நம்ம பேராசைன்னு கூட சொல்லுவோங்க, அந்த பேராசை நிறைந்த வாழ்க்கை துணையாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, இதுவே ஏழாம் பாவகத்தில் கேது தொடர்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அங்கே கேது பகவானுடைய அமைப்பு அவங்க என்னதான் இவங்க ஏழாம் பாவகத்தை கணம் வாழ்க்கை துணையை கொண்டாடினாலும் அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் தெரியுமா? என்ன திருமண வாழ்க்கையில் பெருசா ஒன்றுமே சரியில்லைங்க, எனக்கு மட்டும் ஏன் அப்படியெல்லாம் நடக்குதுன்னே தெரில, எனக்கு வாச்சது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியான மனநிலையை அங்கு கொடுத்துரும். அப்போது நம்மளுடைய வாழ்க்கை துணை எப்படிப்பட்ட நிலையில இருக்குங்கிறத தீர்மானிக்கக்கூடியது யாரு அப்படின்னா ஏழாம் பாவகம் தான். ஏழாம் பாவகத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சூரியனும் செவ்வாயும் சம்மந்தப்படுறதுன்னா அரசாங்க தொடர்புடைய, அரசாங்க வேலை செய்யக்கூடிய, அரசாங்க நிகழ்வுகளில் சம்மந்தப்படக்கூடிய ஒரு அதிகாரம் மிக்க ஒரு வாழ்க்கை துணை அமையும். அதுவே புதனாக இருக்கு, சுக்கிரனாக இருக்குன்னா ஒரு வித்தை வியாபாரத்தினுடைய நிகழ்வுகள் தெரிந்த வாழ்க்கை துணை தான், கணித புலமை மிகுந்த ஒரு வாழ்க்கை துணையாக அமையும்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுவே குருவாக இருந்தால் நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய, டீச்சிங் பண்ணக்கூடிய வாழ்க்கை துணை நமக்கு அமையும்னு நினைச்சுக்கலாம். சனி பகவானாக இருந்தால் ஒரு வேலைக்கு செல்லக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ராகுவாக இருந்தால் பல வேலைகள், பல பிஸ்னஸை பண்ணக்கூடிய ஒரு வாழ்க்கை துணை. கேதுவாக இருந்தால் எதை தொட்டாலும் சிக்கலுக்குரிய ஒரு வாழ்க்கை துணை அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ நிறைய பேருடைய ஒரு எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, என்ஜினியரா என்ஜினியரிங் தான் வேணும், டாக்டரா டாக்டர் வர்றதா வேணும் அப்படின்னு அந்த ஒரே சேம் குவாலிட்டி உள்ள ஐடி ஃபீல்டுன்னா IT field உள்ள வரனே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. உங்கள் ஜாதகத்தில் எப்படி அமையும்னு அங்கே ஏழாம் பாவம் சுட்டி காட்டுகிறதோ அப்படித்தான் உங்கள் வாழ்க்கை துணை அமையுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்து இந்த திருமண தடையில் அந்த தார தோஷம்னு ஒன்று உண்டு. இந்த தார தோஷம் என்ன அப்படின்னா, நம்ம அட்சயலகணத்தில் தாரதோஷம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏழாம் பாவம் ஒருத்தருக்கு கெட்டு போயிட்டாவே அது தாரதோஷம் என்ன பலன்களை கொடுக்குமோ அதே பலன்களை கொடுக்கும். அப்போ மனைவி சரியாக அமைய மாட்டாங்க, நம்ம எதிர்பார்க்கிற வாழ்க்கை துணை கிடைக்காது. அப்படி அமையிற மாதிரி கூடி வந்து கடைசி நிமிஷத்தில் நிச்சயதார்த்தத்துக்கு மண்டபம்லாம் பார்த்து அந்த நேரத்தை குறிச்சிருவாங்க, கடைசி நிமிஷத்தில் நின்று போயிடும். அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்திடும். இதுவே மாங்கல்ய தோஷம்னு சொல்லுவாங்க. ஏழாம் பாவம் நல்லா இருக்குங்க, ஆனால் மாங்கல்ய ஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒரு எட்டாம் பாவம் அங்கே சிறப்புக்குரியதாக இல்லைன்னா அங்கே மாங்கல்ய பலம் வீணம் அப்படிங்கிறது ஏற்பட்டுரும். வாழ்க்கை துணையால் பிரச்சனைகள், சங்கட்டங்கள் அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டுரும். இப்படிப்பட்ட காரணங்களால் தான் ஒரு மனிதருக்கு திருமண தடை அப்படிங்கிறது வருது. அது என்ன காரணமாக இருந்தாலும் சரி, என்ன திருமணத்தில் தடைகளாக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் சரி, அதற்கு தீர்வு இருக்கா அப்படின்னு கேட்டால், பரமசிவன் பார்வதி கதையை எடுத்துக்கோமே. பிரச்சனை கடவுளுக்கு கூட உண்டு. அப்போ கடவுளே ஆனாலும் கணவன் மனைவியால் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவங்க பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த பரமசிவனுக்கும் பார்வதிக்கும் பிரிவினை ஏற்பட்டு உடனே இவங்க கோவிச்சுட்டு பூலோகம் வந்துருவாங்க. இல்லை நீ பூலோகத்துக்கு போன்னு சிவன் அனுப்பி வச்சுடுவாரு. அப்புறம் இவங்க இங்கே வந்து தவம் இருந்து அதுக்கப்புறம் அந்த ஈசன் வந்து அவங்கள அழைச்சிட்டு போகிற மாதிரி வரலாறுகள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான ஒரு பூஜை முறை தான் சுயம்வர கலா பார்வதி அப்படிங்கிற ஒரு பூஜை. இதை வந்து பார்வதி தேவி அந்த பரமசிவனை அடைவதற்காக அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமத்தை அவங்க நடத்துகிறாங்க. அந்த நடத்தி அதனுடைய பிரதிபிம்பமாக அங்கே ஈஸ்வரன் வந்து அவங்கள திரும்ப திருமணம் பண்ணி அழைத்து போகிறதாக ஒரு ஐதீகம் உண்டு. அதனால கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நல்லா கவனிங்க, திருமண தடைக்கும் தாமதத்திற்கும் மட்டும் இந்த ஹோமம் கிடையாது, இந்த மந்திரம் பயன்படாது. இந்த மந்திரம் அந்த தாமதத்தை தடுப்பதற்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு நல்ல புரிதலையும் நல்ல ஒற்றுமைகளை கொடுப்பதற்கும் அப்ப என்ன பண்ணலாம், இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் என்பது அந்த இரண்டு மனங்களை ஒன்று சேர்க்கக்கூடிய நிகழ்வுக்கு ரொம்ப பெரிதும் துணை போகக்கூடிய ஒரு மந்திரம். அதில் அதன் வாசகம் பாருங்க. ஓம் கிரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய முகம் ஹிருதயம் மமவசம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாகா அப்படின்னு வரும். அப்போ இந்த பூலோகத்தில் உள்ள அந்த யோகினிங்கிற ஒரு தேவதையை அவங்க கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த பூலோகத்தில் உள்ள சகல ஸ்தாவர ஜங்கமஷ்ய எல்லா உயிர்களும் எனக்கு ஆகர்ஷணமாகணும் அப்படிங்கிறத அந்த சொல்றாங்க. அப்போ இந்த முகம் ஹிருதயம், அவங்களுடைய முகமும் அவங்களுடைய மனமும் ஆகர்ஷணமாகணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய நிகழ்வு. அப்போ எனக்கானவனை எனக்கு கொண்டு வந்து கொடு, அவங்க முகத்தையும் இருதயத்தையும் ஆகர்ஷணம் பண்ணி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுவதற்கு நிகர் தான் இந்த சுயம்பர கலா பார்வதி மந்திரம். அதனால இந்த ஹோமத்தில் திருமண தடையால் பாதிக்கப்பட்டவர்கள், திருமணம் ஆகலைங்கிறவங்க, திருமணம் ஆகி இரண்டாவது திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்கள், திருமணம் ஆகியும் நாங்கள் கணவன் மனைவி பிரச்சனையில தான் இருக்கோம், பிரிஞ்சு தான் இருக்கோம், இல்லை தொழில் நிமித்தமாக வேலை நிமித்தமாக நாங்கள் பிரிவினையை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற யாராக இருந்தாலும் இந்த சுயம்பரகலா பார்வதி ஹோமத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கட்டாயம் அம்மையப்பனுடைய அனுகிரகம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கும். நல்லபடியாக உங்களுக்கு திருமண பந்தம் சிறப்பாக இருக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை செழிக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? வரக்கூடிய ஜூலை மாதம் 5ஆம் தேதி சேலத்தில் தொங்கு பூங்கா திருமண மண்டபத்தில் தான் இந்த நிகழ்வு நடைபெற இருக்கிறது. இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் அப்படிங்கிறது மிகச்சிறப்பாக நம்ம AkshayaLagnaPathadhi ஜோதிட தந்தை திரு Podhuvudaimoorthy சார் அவங்க தலைமையில் நடக்க இருக்குது. கீழே உள்ள அலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு கட்டாயம் அவசியம், முன்பதிவு செஞ்சுக்கோங்க. மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.